ஐயா, அம்மா, விஷயம் தெரியுமாடி?
என்ன
விஷயம் தெரியுமாடி?
ஏ லூசு, சொன்னா தாண்டா தெரியும். என்ன விஷயம்?
நம்ம சுரேந்தர் இருக்கான்ல, சூசைட் பண்ணி போறானாடி.
ஆமா, சூசைடா?
ஆமாடி, அவன் ஸ்கூலுக்கு டியூஷனுக்கு வந்து ஒரு வாரம் ஆகுதா.
ஐயோ, சரி வா வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
வா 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 வா.
என்ன
அம்மா, சுரேனுமா.
சுரேந்தருக்கு?
சுரேனுக்கு சுரேனு
போ. இர எருமை எருமை போ.
மைமா வா சீக்கிரம்.
உயிரை வாங்குது இது வேற.
டேய் சுரேந்தர், டேய் தொறடா, டேய் கதவை தொறடா. டேய் பைத்தியம், அங்க என்னடா பண்ற? இங்க வந்து கதவை திறக்கலாம் வா.
ஏய் ஏய்
டேய் தொற, நல்லா இடி இடி.
மச்சான் மச்சான் இறங்குடா இறங்குடா, செத்துறாதடா டேய்.
டேய் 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 டேய்
டேய் காதலுக்காக சாகணும்னா இங்க யாருமே வாழ முடியாதுடா. ப்ளீஸ்டா சுரேந்தர் இறங்குடா, ப்ளீஸ்டா இறங்குடா.
டேய், என்னடி பேசுற?
மச்சான், காதல் ஒண்ணு செடியில பூக்குற பூ இல்ல மச்சான்.
அடி, என்னடா டைலாக் இது? யாரா உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுத்தா? நான் ஃபேன் துடைக்க வந்தேன்டா.
ஃபேன் துடைக்க வந்தியா?
ஃபேன் துடைக்கவா?
சிக்கில இருங்க.
இது வேற.
அப்புறம் எதுக்குடா புடவை மேல? எங்களுக்கு என்ன நினைக்க தோணும்?
என்ன தோணும்? அது ஒரு பழைய புடவை. எங்க அம்மா ஃபேன் துடைக்க சொல்லி கொடுத்தாங்க, துடைச்சிட்டு இருக்கேன்.
அப்போ சாவலியா?
இதுக்காடா என்ன அவ்வளவு அவசர அவசரமா கூப்பிட்டுட்டு வந்த?
இது கடை என்ன கீழே இறக்கி விட்ட?
ஏய் ஆஹா
ஓ, நான் பிரேக்கப் ஆயிட்டு அந்த ஃபீலிங்ல சூசைட் பண்ண வந்தேன்னு நினைச்சிட்டீங்களா? இந்த பிரேக்கப் ஆனா சூசைட் பண்றது, கையே இருக்கிறது, கழுத்த இருக்கிறது, இதெல்லாம் என் அக்காராதிலேயே கிடையாது. அதே மாதிரி இந்த பிரேக்கப் ஆனா சாப்பிடாம இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிட்ட பேசாம இருக்கிறது, இதெல்லாம் என் கதையில கிடையவே கிடையாதுடா.
டேய் செம்மடா.
Yeah, it's okay, thank you.
மச்சான், உனக்கு பிரேக்கப் ஆச்சுன்னா இதெல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சேன்டா. ஆனா நீ எங்க போய் முடிய போதும்.
ஆனா இப்பெல்லாம் பேசணும்னு எனக்கும் ஆசை தானே மச்சான்.
டேய்
அழுவாத மச்சான்,
டேய் டேய் விடுங்கடா.
விட்டு போயிட்டாடா என்ன வேணான்னு சொன்னாங்க.
அழுவாதடா,
என்னடா இவ்வளவு நேரம் மாசா பேசுறேன்னு பார்த்தா அதுக்குள்ள இப்படி தமாசா ஆயிட்ட.
சீரியஸா பேசுற சிலம்பரசன் இல்லடி, சூரியதரடி மச்சான். இந்த பஞ்சு வேணாம் அவ தானே போட சொன்னாங்க.
அழுவாத மச்சான்.
ஏய் சுரேந்தர், உன் லவ் சக்சஸ் ஆகுமா இல்லையான்னு தெரிஞ்சுக்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
ம், என்ன ஐடியா?
ஃப்ளேம்ஸ்.
ஃப்ளேம்ஸா?
ஆமா, ஃப்ளேம்ஸ் போட்டது இல்லையா நீ?
ஆஹா.
உன் பேரையும் அவ பேரையும் வச்சு போட்டு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸா, லவ்வர்ஸா, மேரேஜா, எனிமியான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்,
லவ் வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் லவ் தான்.
ஏ அப்போ போட்டு பாரு, போட்டு பாரு.
ஆ சரி, ஃப்ளேம் ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
FAMES.
ஏய், 12வது படிக்கிற ஃப்ரேம் ஸ்பெல்லிங் தெரியாது. FRAMES D.
டேய், நீங்க ரெண்டு பேரும் டிக்டேஷன் எக்ஸாம்லாம் எழுதுனீங்களா இல்லையா?
டிக்டேஷன்னா?
விளங்குச்சு உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஏன் மஹி பசங்களை திட்டுற?
ஆண்டி, ஒரு பேசிக் ஸ்பெல்லிங் கூட தெரியல உங்களுக்கு.
சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்க போறானுங்க, அதுக்கு இப்படி திட்டுவியா?
அம்மா, இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதா என்ன? என் செல்ல பிள்ளைங்களா படிச்சிட்டு இருக்கீங்க.
அதேதாம்மா. மா, அப்புறம் எனக்கு ஒரு பூஸ்ட்.
இந்தோ போட்டு எடுத்துட்டு வரேன்டா, பூஸ்ட் தானே?
அம்மா, எனக்கு ஒரு பூஸ்ட்டுமா.
சரிடா, எடுத்துட்டு வரேன்.